Divya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகத்தினுடைய சிறப்புகள் குறித்து பார்க்கவிருக்கிறோம். நாளை ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் சிவாலயங்களில் நடைபெறுகின்ற அன்னாபிஷேகத்தின் சிறப்புகள் குறித்தும் இந்த அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு என்னவித பலன் கிடைக்கும் என்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். ஐப்பசி மாதத்தில் மிகவும் வந்து சிறந்ததாக வந்து நம்ம சொல்கிறது வந்து இந்த பௌர்ணமியில் சிவாலயங்களில் சிவபெருமானுக்கு நடைபெறக்கூடிய அன்ன அபிஷேகத்தை தான். அது ஏன் வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வருது, குறிப்பாக ஏன் ஐப்பசி மாதம் மட்டும் இந்த அன்னாபிஷேகத்தை வைக்கணும் அப்படின்னு பல பேருக்கு ஒரு சந்தேகங்களாக இருக்கும். அதாவது வந்து ஐப்பசி மாதம் அப்படின்னா அந்த ஐப்பசி கார்த்திகை இரண்டு மாதங்களுமே தெரியும் நமக்கு வந்து பகல் பொழுது ரொம்ப குறைவாகவும் ராத்திரி பொழுது அதிகமாகவும் இருக்கும். அந்த ராத்திரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிலவு, அதாவது சந்திரனுடைய ஒளி ரொம்ப பிரைட்டாக பவராக இருக்கும். காரணம் வந்து பூமியினுடைய மிக அருகில் வந்து சந்திரன் இருக்கும். இது வந்து அறிவியல் ரீதியாக சொல்லப்படுற ஒரு காரணம். அதாவது புராண ரீதியாக பார்த்தீங்கன்னாக்க சந்திர பகவான் வந்து பெரிய சாபங்களுக்கு ஆளாயிருப்பார். தன்னுடைய அத்தனை சாபங்களையும் நீங்க பெற்று பதினாறு வகையான கலைகளுடன் முழு தேஜஸோட சந்திரன் வந்து பொலிவாக இருந்தது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியிலேருந்து தான். அதனால இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி வந்து சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி வழிபடுனா அந்த சந்திரனுடைய அனுகிரகமும் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான். அதாவது சந்திரனுடைய தானியம் எது அப்படின்னா நெல், அந்த அரிசி தான். அந்த அரிசியையே அன்னமாக படைச்சு அமுதா படைத்து சிவபெருமானுக்கு அதை சார்த்திட்டு அதை சாயங்கால வேளையில் இது உச்சி காலத்துக்கு அப்புறம் தொடங்குவாங்க அன்னத்தை தயார் பண்ணுறதுக்கு. அதை ஃபுல்லாக சாதத்தை வடித்து ஆற வச்சு அந்த சாதத்தை லிங்க ரூபமாக இருக்கக்கூடிய சிவபெருமான் மேனியெல்லாம் சாத்தி அதற்கு வந்து காய்கறினாலையும் பழங்களினாலையும் அலங்காரம் பண்ணி அதுக்கு விசேஷமான புஷ்பங்கள்லாம் சாத்தி தன்னுடைய முகமே பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில். அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமியில் முழுவதுமே சிவனுடைய அந்த லிங்க ரூபத்தை ஃபுல்லாகவே மறைத்து அன்னமாக சாத்தப்பட்டு அந்த தரிசனம் அப்படின்னு பார்த்தா அந்த பிரதோஷ வேளையில் மாலை ஆறு மணிக்கு அப்போ அந்த தீபாராதனையோட நமக்கு தரிசனம் கிடைக்கும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் சந்திர பகவான் தன்னுடைய முகத்தை அப்படி லேசாக காட்ட தொடங்குவார். அந்த நேரத்தில் ஒரு மகா தீபாராதனை நடக்கும். சிவபெருமானே சந்திர பகவானும் தரிசிக்கக்கூடிய அற்புதமான அந்த வேளை. அந்த மாதிரியான ஒரு நேரத்தில் நாமளும் போய் சிவாலயங்களில் அந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணுறோம் அப்படின்னாலே நமக்கு அப்படி ஒரு ஒரு பலன் கிடைக்கும். காரணம் வந்து சிவனை வந்து ஒரு அன்னத்துக்கு குறைவில்லாமல் நம்மளை வச்சுக்கிறவர் சிவபெருமான். ஒவ்வொரு இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பருக்கையுமே அவர் நமக்காக ஒதுக்கின அந்த அன்னத்தை தான் நமக்கு சாப்பிட்றோம். இந்த ஒரு வேளை சாதத்துக்காகவும் இந்த ஒரு பருக்கைக்காக தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடி ஆடி சம்பாதிக்கிறோம். அந்த சம்பாத்தியங்கள்லாம் நம்ம முழுமையாக கிரகிச்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு பரம்பொருளில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அனுகிரகமும் அவருடைய ஆசீர்வாதம் தான் காரணம். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்னாபிஷேகத்தை நாளைய தினம் புதன்கிழமை ஐந்தாம் தேதி மாலை வேளையில் அனைத்து சிவாலயங்கள்லையும் ரொம்ப சிறப்பாக நடக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலு முப்பது மணிக்கு மேலே ஒரு ஆறு முப்பது மணிக்குள்ளே எல்லா ஆலயங்கள்லையும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெற்று அந்த மகா தீபாரதனையானது காட்டப்படும். அந்த வே நேரத்தில் நாமளும் போய் தரிசனம் பண்ணி சிவபெருமானுடைய அனுகிரகத்தையும் அதோடு சேர்த்து சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தையும் கிடைக்கணும். எப்படி வந்து சந்திரனுக்கு இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் முழு தேஜஸும் கிடைத்து பதினாறு விதமான கலைகளும் அவருக்கு திருப்பி கிடைத்து பழைய அழகோட நம்ம கிட்ட திருப்பியும் தன்னுடைய பணியை ஆரம்பித்தாரோ அதே போல் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் யாரெல்லாம் போய் சிவபெருமான தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுடைய தேஜஸும் அழகரி அழகும் கூடும், அதிகரிக்கும். எனவே தவறாமல் நாளைய தினம் சிவாலயங்களுக்கு சென்று இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணணும். உடனே வந்துடக்கூடாது. ஒரு அரை மணி நேரத்தில் அந்த பூஜைகள்லாம் முடிந்ததுக்கப்புறம் அந்த சிவபெருமானுடைய அன்னக்காப்பு ஆனது கலைக்கப்பட்டு மீண்டும் மகா அபிஷேகம் நடத்துவாங்க. அந்த மகா அபிஷேகத்தை தொடர்ந்து சுவாமிக்கு சாத்தின அந்த அன்னத்தை வந்து அன்னதானமாக அன்னப்பிரசாதமாக பக்தர்கள் எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அதை அவசியம் வாங்கி எல்லாரும் சாப்பிடணும். நிறையாலாம் கிடைக்கணுங்கிற ஒரு அவசியம்லாம் கிடையாது. ஒரு பருக்க கிடைச்சாலும் அது வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஒரு மகாபிரசாதமாக நம்ம வாங்கி சாப்பிடணும். ஏதோ கிடைக்கிறத வாங்கி கையில் ஒரு ஒரு சின்ன ஒரு உருண்டை கிடைச்சாலும் அதை வந்து தவற விட்டுறாமல் வாங்கி சாப்பிட்டுட்டு நீங்களும் வீட்டுக்கு வந்து மனைவி குழந்தைகளுக்கும் ஒரு ஒரு பருக்கையாவது கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வளர்த்துக்கணும். காரணம் வந்து இந்த அன்னம் அப்படின்னாலே அங்கே சிவபெருமான்ட்டே நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம வீட்டில் இந்த ஆயுசுக்கும் அன்னத்துக்கு குறைவே இருக்காது. அன்னலக்ஷ்மி நமக்கு படி அளக்க போகிறா. அந்த அன்னலக்ஷ்மியே தனக்குள்ளே வச்சுட்டு இருக்கக்கூடிய சிவபெருமான் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கருணையாக இந்த அன்னாபிஷேகம் மூலியமாக நமக்கு ஒரு ஒரு பெரிய இதை உணர்த்தியிருக்காரு. எனவே அத்தனை பேரும் முடிந்த அளவு அன்னாபிஷேக தரிசனம் பண்ணணும். அதே போல் உங்களால் முடியும் அப்படின்னாலே இன்றையோ அல்லது நாளையோ போய் சிவாலயங்களில் ஒரு கிலோ அரிசியோ இல்லை அரை கிலோ அரிசியோ அப்புறம் முடிஞ்ச அளவு காய்கறிகளோ பழங்களோ வாங்கி பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சதை நீங்களும் இந்த ஒரு அன்னாபிஷேகத்தில் பங்கு கொண்டா அது இன்னும் புண்ணியத்தை உங்களுக்கு கிடைக்க செய்யும். எனவே முடிஞ்ச அளவு பண்ணுங்கள். அதே போல் இந்த அன்னாபிஷேகத்துக்கு அப்புறம் முடிந்த ஏழைகளுக்கோ இல்லை வந்து ஒரு ஆசிரமங்களுக்கோ இல்லை வந்து ரோட்டில் யாருமே இல்லாத ஆதரவற்றவர்களுக்கோ ஒரு அரை கிலோ அரிசியோ இல்லை ஒரு வேளை சாப்பாடோ வாங்கி கொடுத்தா இன்னும் புண்ணியம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தையும் தொடர்ந்து பண்ணுங்கள். பொதுவாகவே ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க அந்த காலத்தில், சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு. அதாவது எப்படின்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சாப்பிட்டுட்டு திண்ணையில் தூங்கிக்கிட்டு இருக்கவங்களை பார்த்து தான் இதை சொல்கிற மாதிரியான ஒரு சொல் நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஆனால் வந்து உண்மையிலே அது அப்படி கிடையாது. சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னாலே, அதாவது இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு சாத்தப்படுகின்ற அந்த சோறை கண்டவர்களுக்கு சொர்க்கமே வரும் அப்படிங்கிறது தான் அதோட உண்மையான அர்த்தம். அதை மருவி இந்த மாதிரியான ஒரு வழி சொல்ல மாறிடுச்சு, வழக்க சொல்ல மாறிடுச்சு. அதனால் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை அன்னாபிஷேகத்தில் தரிசனம் பண்ணுனா நமக்கு சொர்க்கத்துக்கு போன ஒரு புண்ணியம் கிடைக்கும், சொர்க்கத்தை கண்ணில் பார்த்த ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாரும் பெரியவங்க நமக்காக வகுத்து வச்சுருக்காங்க. ஒரு அற்புதமான நாள் ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் தொடங்கினாலே அடுத்தது கார்த்திகை மாதம் ஒரு மிகச்சிறந்த மாதமாக இருக்குது. வேதங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய பிரம்மன் நமக்கு அருளிய நான்கு வேதங்களையும் அந்த வேத பாராயணம் பண்ணுற ஒரு மாதமாக கார்த்திகை மாதம் இருக்குது. அதனால் இந்த ஐப்பசி மாதம் முடிவில், துலா மாதம் முடிவில் ஒரு சிறப்பான பூஜைகளும் நமக்கு தொடங்க போகுது. அதனை அடுத்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் தெய்வீக மாதம், திருப்பாவை திரும்பாவைன்னு எல்லாமான விஷயங்களும் அதிகாலையில் சிவபெருமானாகட்டும் பெருமாள் ஆலயங்களாக இருக்கட்டும் எல்லா ஆலயங்கள்லேயும் அதிகாலை அபிஷேகம் அதிகாலை தரிசனங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து மகர மாதம் என்று சொல்லக்கூடிய தை மாதம் பிறக்கும். வரவிருக்கின்ற அந்த நான்கு மாதங்களுமே தெய்வீக மாதங்களாக நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. எனவே நாளைய தினம் ஐப்பசி பௌர்ணமி தினத்தில் அனைவரும் நம் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவாலயங்களுக்கு சென்று சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். முடியாதவர்கள் தஞ்சை பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா மூட்டை மூட்டையாக சாதத்தை வடித்து அந்த பிரகதீஸ்வரருக்கு சாத்துவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம் ராஜேந்திர சோழன் கட்டின மிகப்பெரிய சிவாலயம், அந்த சிவாலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கும் இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு ஐம்பது அறுபது மூட்டையில் சாதத்தை வடித்து அதுக்கு அன்னக்காப்பு சாத்துவாங்க. அது மாதிரி பெரிய பெரிய லிங்கங்கள் ஆரம்பித்து ஒரு சின்ன லிங்கங்களுக்கும் விடாமல் இந்த அன்ன வைபவத்தை பண்ணுவாங்க. அதே போல் வீட்டில் நாங்கள் சிவபெருமான் வச்சுருக்கோம், லிங்கம் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்களும் ஒரு சின்ன ஒரு டவராலேயோ ஒரு டம்ளர்லேயோ சாதம் வச்சு அந்த சாதத்தை அந்த லிங்கத்துக்கு மேலே சாத்தி அதுக்கப்புறம் ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை பிரசாதமாக நீங்கள் உட்கொண்டா உண்மையில் உங்களுக்கும் அந்த அனுகிரகமானது கிடைக்கும். நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு திருநாள் ஐப்பசி மாத பௌர்ணமி. எனவே இந்த நாளை தவற விடாமல் எல்லாரும் சிவபெருமானை தரிசித்து அவருடைய அருளுக்கு பாத்திரமாகணும்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.